பாசிப்பருப்பு முறுக்கு இந்த தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறமா எந்த ஸ்நாக்ஸுமே பண்ணல. அப்போ எல்லா ஸ்நாக்ஸும் பண்ணதான், அதுக்கப்புறம் எதுவுமே ரெடி பண்ணல. அதனால இன்றைக்கி வந்து பாசிப்பருப்பில் முறுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்து வந்திருக்கும். அதுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் முறுக்கு புளியும் போது ஈஸியாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் எள்ளு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயை அரை குழிக்கரண்டி அளவு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா மாவு ரெடியாக இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்ச அச்சில் முறுக்கு புளியிற அச்சில் சேர்த்து மாவை சேர்த்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். முறுக்கு போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் முறுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். சூப்பராக முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பாசிப்பருப்பு முறுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.